முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1674. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 29.04.2024 திங்கட்கிழமை. தவராஜனே அரங்கா வாழ்க. தர்மலோகம் படைக்க உலகோர்க்கு அவதாரம் எடுத்து என் அம்சமாக அகிலத்தில் அறம் வளர்க்கும் குருராஜனே வாழ்க. வாழ்க என வாழ்த்தி சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் அரங்கன் உமக்கு ஞான அறிவுரையாசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் நாள் 29.04.2024 திங்கட்கிழமை. தாழ்விழா அரங்கன் ஞானம் உலகமெங்கும் பரவ தரணியில் தர்ம பலமும் கூடி இனிதே அவதார ஞானி அரங்கன் உன் வழி அகிலத்தில் அளவிலா ஞானியர் படைகள் பெருகி வரமென கலியுகத்தில் அரங்கன் உன் ஆசியாலே வையகத்தாரெல்லாம் ஞானிகளாகவும் உலக மாற்றம் நிகழ்த்தும் ஞான படைகளாகவும் மாறி இனிமைப்பட அரங்கன் உன் கருணையாலும் தர்மத்தாலும் எங்கும் தர்மசாலைகள் அளவில்லா பெருகி பெருகியே இந்த பேருலகம் தர்மலோகமாகும். பிரணவ சக்தி மிகு அரங்கன் ஆசியாலே சரவண சுடர் வழி உலகமெல்லாம் ஆறுமுகன் என் வழிபாடு பெருகி சக்தி கூடிட சடுதி உலகுக்கு ஞான ஆட்சி காலமும் ஞானியர்கள் வெளிப்படும் உன்னதமான ஞானச்சித்தர் காலமும் உருவாகி இனிதே ஞானயுக மாற்றம் நடக்கும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.